முதலாவதாக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விடயங்களை பார்த்துவிட்டு வரலாம். வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. நாட்டில் சீரற்ற காலநிலை, மீனவர்களுக்கு எச்சரிக்கை என்பது செய்தி. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புக்கு மறு அறிவித்தல் விடுக்கும் வரையில் செல்ல வேண்டாம் என்று கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் மீனவர்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறது. இந்த கடற்பரப்பில் எதிர்வரும் நாட்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை அறிவித்தலும் இருக்கிறது. எனவே என்று வானிலை ஆராய்ச்சி திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுந்த சுசாந்த கஹவத்த குறிப்பிடுகையில், எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழாம் மாதம் பதினெட்டாம் திகதி அன்று வெளியிடப்பட்ட காலநிலை தொடர்பான அறிக்கையில் கடற்பரப்பில் ஒரு நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் உகந்த கடற்படை பதில் கடற்படை பதில் திட்ட இயந்திர கப்பல் ஆகியன மறு அறிவித்தல் விடுக்கும் வரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளை மற்றும் இதர நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் இந்த விடயங்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலநிலை தொடர்பில் விடுக்கும் அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொள்ளாமல் நேற்று முன்தினம் கடலுக்கு சென்ற மீனவர்கள் தற்போது நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறதாக தெரிய வருகிறது. சிலாபம் பகுதியில் படகொன்று விபத்துக்குள்ளான நிலையில் அதில் இருந்த மீனவர்கள் பாதுகாப்பான முறையில் கரைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட ஐந்து படகுகள் கடும் காற்று மற்றும் சீரற்ற காலநிலையால் துறைமுக நகர கடற்கரையை வந்தடைந்திருக்கிறது என்பது முக்கியமான விவகாரம். எனவே காலநிலை தொடர்பில் விடுக்கும் அறிவுறுத்தல்களை மீனவர்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. அறிவுறுத்தல்களை மீறி கடலுக்கு சென்று அனர்த்தங்களுக்குள்ளாவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அறிவுறுத்தல் விடுக்கின்ற போது நீங்கள் அது தொடர்பான விடயங்களை கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். எனவே இந்த அறிவுறுத்தலை பின்பற்றாமல் சென்றவர்கள் விபத்துக்குள்ளாகி அல்லது அசௌகரியத்துக்குள்ளாகி வந்த சம்பவங்கள் இருக்கிறது. எனவே இந்த கடற்பகுதியில் காற்று சற்று அதிகமாக இருக்கிறது. கடற்பகுதியில் மாத்திரமல்ல, மத்திய வெளிநாட்டினுடைய பல பகுதிகளில் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கடும் மழை பெய்து வருகிறது, பலத்த காற்று வீசி வருகிறது. எனவே அந்த மக்களும் அது குறித்தான விடயங்கள் அல்லது பாரிய மரங்கள் அல்லது சரிவக்கூடிய மரங்கள் இருந்தால் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எனவே இந்த விடயங்களில் மக்கள் கவனமாக இருங்கள் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு செய்தியாக இருப்பதை காணலாம். மீனவர்கள் பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது இன்றைய மௌவிய பத்திரிகையில் அது தொடர்பான இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. மீனவர்களை பற்றிய ஒரு செய்தி. மெரட்ட தீவரையோ மடகஸ்காரையே அந்த அசரணவெத்தி என்பதாக இன்றைய மௌவிய பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை மீனவர்கள் எட்டு பேர் மடகஸ்கார் சிறையில் வாடி வருகிறார்கள் என்றதாக அந்த செய்தி இடம்பிடித்திருப்பதை காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வெண்ணப்புவ துறைமுகத்திலிருந்து சென்ற இந்த குழு கடந்த ஜூன் இரண்டாம் தேதி மடகஸ்கார் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில். எனவே இந்த படகில் சி ஹெச் டபிள்யூ எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது என்ற இலக்கத்தின் கீழ் பயணித்த இந்த படகில் சென்றவர்கள் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் மடகஸ்காரில். எனவே கிட்டத்தட்ட இந்த தரையிலிருந்து ஐந்து கடல் மைல் தூரம் சென்றவுடன் அந்த க படகில் இருக்கின்ற கண்காணிப்பு கட்டமைப்பான விஎம்எஸ் கட்டமைப்பை செயலிழக்கச் செய்யுமாறு படகின் உரிமையாளர் அந்த படகு ஓட்டிக்கு அல்லது அந்த படகினுடைய கேப்டன் என்று சொல்லப்படுகின்ற ஸ்கிப்பருக்கு அறிவித்திருக்கின்றார். எனவே அவர்களும் அவ்வாறு செய்துவிட்டு சென்றிருப்பதாக மௌபிம பத்திரிகை செவ்வியை வழங்கியிருக்கின்ற அந்த மீனவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அதன் போது தன்னுடைய அந்த படகில் எட்டு பேர் இருந்ததாகவும், எனவே அவர்கள் எட்டு பேரும் இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும், கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே அதில் பலருக்கு சுகையினமுற்றிருப்பதாகவும், அதில் ஒருவர் கடுமையான சுகையினக்குள்ளாக இருப்பதாகவும், மருந்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழியில்லாமல் இருப்பதாகவும், சரியான உணவுகள் வழங்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது அந்த மீனவர்களுக்கு. எனவே மடகஸ்காரில் இவ்வாறு சென்று அதிக கிட்டத்தட்ட பதினாறு டன் மீன்களை அவர்கள் பதினாறு டன்னுக்கும் அதிகமான மீன்களை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். அதன் போதுதான் அந்த சட்டவிரோதமான மீன்பிடி ஈடுபட்டதாக தெரிவித்து ஆழ்கடல் பகுதியில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே கைது செய்யப்பட்டவர்கள் மடகஸ்காரில் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு துன்பங்கள் காணப்படுவதாக அந்த மீனவர்கள் தரப்பு தெரிவிக்கிறது. எனவே தங்களை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் மௌவியம் பத்திரிகையுடைய முக்கியமாக செய்தியாக இருப்பதை காணும். எனவே தன்னுடைய படகு உரிமையாளர் அங்கு சென்று இந்த விஎம்எஸ் விஎம்எஸ் சொல்லப்படுகின்ற அந்த கண்காணிப்பு கருவியை செயலுக்கு செய்து விடுங்கள் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சென்றால்தான் அது ரேடாரில் தென்படாமல் அல்லது யாருக்கும் பிடிபடாமல் சட்டவிரோதமாக சென்று மீன்பிடி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி செய்து மடகஸ்கார் கடற்படையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் துன்பத்துக்குள்ளாகி வருவதாக அவர்கள் உதவி கோரியிருப்பதாக இன்றைய மௌவியம் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம்.